சின்ன பிள்ளைல இந்த உடுப்பு அழகா இருக்குது.
இதெல்லாம் 500 ரூபா உண்டு. இது
500 ரூபா பெண்களுக்குரியது என்ன?
பெண்களுக்கு இல்லை, இது எல்லாமே ஸ்டேஜ் அந்த பாருங்க, எல்லாம் ஸ்டேஜ் தான்.
ஸ்ட்ரெச் தானே. இப்போது எல்லையில வந்து மலிவாக தான் தெரியுது. இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே 3 பீஸ் 500 என்ன?
தேவையான அளவுக்கு இதாக வந்து எந்த அளவுக்கு செய்யணுமோ. மேலே இருக்கிற இதெல்லாம் 400 ரூபா தான்.
400 ரூபா.
இதை காட்டு.
வியூவர்ஸுக்கு காட்டுவோம், கண்டிப்பாக காட்ட வேண்டி வரும்.
ம்
சோடி 1500.
ஸோ சோடியா இது 500. எல்லாம் பிரிண்டட் டிசைன் தான் வரும்.
பிரிண்டட் பீஸ் என்ன?
இந்த இதெல்லாம் 250. சோடியா 500 ரூபா இது.
4 பீஸ் 1000 ரூபா.
4 பீஸ் ஆயிரம். இந்த தேவையான கலர்ஸ்.
வணக்கம் உறவுகளே, நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் nallur கந்தசுவாமி கோயிலை பற்றி நான் நிற்கிறேன். வணக்கம் அண்ணா.
வணக்கம் அண்ணா.
என்ன மாதிரி இந்த இதில் வந்து நிறைய உடுப்புகள் வச்சிருக்கிறீங்க.
ம்
குறிப்பாக இதில் எல்லா நிறைய கடை தொகுதிகள் இருக்குது. அதில் உங்களோட உடுப்புகளையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. என்ன விலைகளுக்கு போகுது?
மெட்டீரியலுக்கு ஏற்ற மாதிரி.
மெட்டீரியலுக்கு ஏற்ற மாதிரி. இது என்ன மெட்டீரியல்? இது காட்டன்
இதெல்லாம் ஹொட்டன், இது ஹொட்டன் மெட்டீரியல். இதெல்லாம் 800 ரூபா. நீங்கள் சோடி எடுத்தீங்கன்னா 1500 ரூபா மாதிரி.
சோடியண்டா 1500. ரைட், டிஷர்ட் ஓரளவு மலிவாக தான் இருக்குது பாருங்க அந்த விலைகளுக்கு.
இந்த நாங்கள் இது எல்லாமே மலிவாக தான் செய்கிறோம். ஏன்னா அவங்களுக்கு வெளிக்கடையில் எடுக்கிற மக்களுக்கு தெரியும் என்ன மாதிரி விலை போகுது அப்படின்னு.
ஓ, மக்களுக்கு தெரியும். ஓ ரைட், அவங்களுக்கு அந்த விலைகள் தெரியும் தானே, வெளிக்கடையில் பறிச்சு எடுக்கிறவங்களுக்கு தெரியும் தானே.
ம் 1500 ரூபா கொடுக்குறோம்.
ஆனால் இது வந்து சோடி 1500 ரூபா.
இந்தாங்க இது.
ஓரளவுக்கு பார்க்கும் பொழுது லாபமாக தான் தெரியுது. இப்போ நான் வாங்குறதை பொறுத்தவரையில் இப்போ லாபமாக தெரியுது.
ம்
பார்ப்போம். இது எல்லா மெட்டீரியலும் ஒவ்வொரு ஒரு மெட்டீரியல் இருக்கா?
ஓ அந்த 800 ரூபாட ஒரே மெட்டீரியல் தான் இந்த ஹொட்டன் மெட்டீரியல் இது.
ஹோட்டன், இதிலெல்லாம் ஹோட்டன் என்ன பாருங்க.
ஹொட்டன் இது.
நிறைய நிறைய இருக்கு. என்ன செலெக்ஷன் வந்து அவங்க வந்து விரும்பினதை பார்த்து எடுக்கக்கூடிய மாதிரி.
ஓ பார்த்து அடிக்கிற நல்ல டிசைன் ஆனது எல்லா இதுவுமே இருக்கு.
ஓ நல்ல. ம்
மற்ற இந்த அடுத்த இது இருக்கு. இது 1000 ரூபா வைக்கிறது பாப்கார்ன் மெட்டீரியல் இது.
இது பாப்கார்ன்.
அதுலேயும் சைஸ் இருக்குது. சிமோல்லேருந்து எக்ஸல் வர இருக்கு சைஸ் இது.
இது 1000 என்ன? இது என்ன கொஞ்சம் ஓ மெட்டீரியல் இது கூட.
ஓ இதெல்லாம் வந்து 1000 ரூபா. இதெல்லாம் இப்போ புதுசாக வந்த மாடல் இது.
புதுசாக வந்தோடலாம் எல்லா சைஸுக்கும் இருக்கு.
புதுசாக வந்தது. தேவையான கலர்ஸ் சைஸ் இருக்கு, தேவையான கலர்ஸ் இருக்கு.
ம் பாரு, ஒவ்வொரு கலர்ஸ்ல இருக்கு.
இந்த பாருங்க.
என்ன இது கொஞ்சம் நல்லா இருக்கு.
ஓ ஒரு கலர்ஸ் இருக்கு.
என்ன இந்த கலர்கள் என்ன அழகா இருக்கு.
ம் ஓ எல்லா சைஸும் இருக்கு பாருங்க.
எக்ஸ்ட்ரா லார்ஜ்லேருந்து எல்லாமே இருக்கு. ம் ரைட் ரைட், நல்லா தான் இருக்கு பார்க்க.
இந்த
இது வந்து ஒரு பீஸ் 1000.
ஓ இது ஒரு பீஸ் 1000.
ம்
இந்த ஆம்காட்டெலாம் ஆக்கி இதெல்லாம் 600 ரூபா தான் நாங்கள் வைக்கிறேன்.
ஆம்காட்டும் இருக்குது என்ன?
ஓ இதெல்லாம் 600 ரூபா தான் நாங்கள் கொடுக்குறேன் இது.
ம் 600 ரூபா.
ஓ வெறும் 600.
ரைட் ரைட். பெருசு பெரிய ஆட்களுக்கு எல்லா சைஸும்.
ஓ எல்லா சைஸும் இருக்குது. மீடியம்லேருந்து எக்ஸல் டபுள் எக்ஸல் எல்லா சைஸும் இருக்குது இதில்.
ம் பரவாயில்ல, 600 ரூபா கண்டா பரவாயில்ல. இங்கே எல்லாருக்கும் பார்த்துட்டு வருவோம். இந்த இதுகளை இருக்கா வாங்க பார்த்து.
ஆ சரி.
இதில் நிறைய பொருட்கள் இருக்குது, சின்ன ஆட்களுக்கு எல்லாம் இருக்குது. பாருங்க, 3 பீஸ் 500 ரூபா. அப்படி என்ன அப்படி 3 பீஸ் 500?
இதெல்லாம் 3 பீஸ் 500 ரூபாண்ணா.
ரைட்.
இந்த ஆம்காட்டு இருக்கு, இது இருக்கு. எதை எடுத்தாலும்
சின்ன ஆட்களுக்கு ஓகே. என்ன 3 பீஸ் 500 ரெண்டா பேட்டி கொண்டு போட்டு விட்டா நிறைய பேருக்கு வீட்டில் 2 3 பிள்ளைகள் இருக்கிறார்கள், வேட்டி கொண்டு போட்டு விட்டா பெரிய விஷயமா இருக்கு.
ஓ இதில் எதை எடுத்தாலும் இதில் 3 பீஸ் 500. ம் இந்த இதேமாதிரி ஷோர்ட்ஸ் இதெல்லாம் 200 ரூபா வந்து வைக்கிறது.
பாப். 200 ரூபா.
இதெல்லாம் நல்ல ஷோர்ட்ஸ் இது ஹொட்டன் இதில் வேறு.
இது ஒரு அந்த ஈச்சி காட்டும் வாமா எவ்வளோ தூரம் கேட்டு சொல்லி.
இது நல்லா இது.
சின்ன பிள்ளைகளுக்கு ஓகே என்ன?
இது தேவையான அளவுக்கு இதாகும். எந்த அளவுக்கு செய்யணுமோ ஓ எவ்வளோத்துக்கு இதாகும்.
ம் இவ்வளோ ஏஜும் கூட பார்த்தீங்களா நல்ல இதாக இருக்குது, பிக்காமல் இருக்குது என்ன?
ஓ பியாது இது நல்ல மெட்டீரியல் இது.
ம் ரைட் ரைட்.
பாருங்க, நான் 3 பீஸ் வந்து 500 ரூபா பாப்போங்க. இந்த டிஷர்ட்டில் இருக்க பாப்போம், சின்ன பிள்ளைல.
இந்த டிஷர்ட் தேவையான கலர்ஸ் இருக்கு. சின்ன சைஸ் பெருசு.
நல்ல மெட்டீரியல் தானே என்ன?
இதெல்லாம் நல்லா ஹொட்னு. இது வேர்க்காது, பாவிக்கும்.
பாதிக்குமே என்ன
இது பாவிக்கும்.
இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே 3 பீஸ் 500 என்ன?
ஆ ஆ ஆ இந்த இதோட
இந்த துண்டு அந்த எவ்வளோ இதோட வேறு இருக்குது என்ன? பாருங்க, செலெக்ஷனை பாருங்க வியூவர்ஸ், நீங்களும் இங்கே வந்து பார்க்கலாம். இருந்தாலும் இந்த வீடியோலையும் சில காட்ட தானே வேணும் பாருங்க நீங்கள்.
இதெல்லாம் நாங்கள் இந்த டிஷர்ட் விற்கிறோம். இது 3 பீஸ் 1000 ரூபா இந்த மாடல் டிஷர்ட். இதெல்லாம் தேவையான கலர்ஸ் கிடைக்கிது.
3 பீஸ் 1000 ரூபா.
இது எக்ஸஸ். இது வேறு எக்ஸஸ்லேருந்து சின்ன கலர் சைஸ் இருக்குது, ஸ்மால், மீடியம்.
ரைட் ரைட்.
இந்த மாடலில் எல்லா டிசைன் தான் பாருங்க.
முன்னுக்கு மாடலாக எல்லாம் இருக்கு இந்த டிசைன்கள் எல்லாம்.
டிசைன்
ஓ ரைட் ரைட். இதெல்லாம் நல்ல லுக்காக இருக்குது, சூப்பராக இருக்கா?
எல்லாம் பிரிண்டட் இது. இதெல்லாம் 3 பீஸ் 1000 ரூபா.
இதுல 3 பீஸ் 1000 ரூபா.
ஆ
அப்போ 3 பீஸ் 1000 ரூபாய்க்கு லாபம் தான், உண்மையிலேயே லாபம் தான். பாருங்க, இதில் இருக்கா? ரைட், அடுத்த பாப்போம் இங்கால.
இந்த இதெல்லாம் இது அதே மாதிரி தான்.
இது என்ன ஐட்டம் என்ன இது?
அவங்க ஒரு வயசுக்கு ஏற்ற மாதிரி, சின்ன ஆக்கள்கிட்ட ஒரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி இந்த சைஸ் வரையும் இது 400 ரூபா வரும் இந்த சைஸ்.
வயசு தான். ரைட் ரைட். இது 400 ரூபா. ரைட் ரைட். இது கொஞ்சம் பெரியது என்ன?
அப்படி ஒரு ஓ இது கொஞ்சம் பெருசு.
நல்ல சிம்பிள் எல்லாம் இருக்குது.
ம்
எல்லாத்துலேயும் இந்த ஒரு டிசைன் தானே என்ன?
ஓ எல்லாம் டிசைன் தான்.
ஃபங்க்ஷனுக்கு எல்லாம் போடக்கூட மாதிரி என்ன?
ஓ எல்லாம் பிரிண்டட் டிசைன் தான் வரும்.
ஒரு இதில் இருக்கு பிரிண்டட் டிசைனா.
இந்த தேவையானது டிசைன்.
ரைட் ரைட், நல்லா தான் இருக்குதா?
இந்த அதே மாதிரி சின்ன ஆக்கள்கிட்ட பாப்கார்ன் டிஷர்ட்டும் இருக்கு.
பாப்கார்ன். பாப்கார்ன் நல்ல மெட்டீரியல் என்ன?
ஆ இதெல்லாம் 500 ரூபாயிலிருந்து இருக்கு.
பாப்கார்ன்
சின்ன ஆக்கள்கிட்ட சைஸ் தேவையான கலர்ஸ் இருக்கு.
500 ரூபாயிலேருந்து இருக்கேன். விரும்பின கலர்ஸுக்கு எடுத்துக்கொள்ளலாம்.
இந்த இதில் பாருங்க.
இதில் இருக்கும் ஒவ்வொரு ஒரு இதுகளை இது அடிச்சிருக்கு, நான் பிராண்டெல்லாம் அடிச்சிருக்கு.
ம் ஓ சாரா அப்படி.
சார் நல்லா தான் இருக்கும் உண்மையாக யூஸ் ஆனது. இந்த இதெல்லாம் டிசைன் தான் ஒரு ஸ்டைல் ஆனதானே புது மாடல்கள்லாம்.
ஓ இதெல்லாம் இப்போ புது மாடல் டிசைன்.
ரைட்டு,
இந்த கொலர் டிஷர்ட் இருக்கு.
பார்ப்போங்க.
இதெல்லாம் சோடி 1500 ரூபா விற்கிறது.
சோடி 1500 ரூபா.
ஆ
கழுத்து என்ன?
ஆ இந்த மாதிரி இதெல்லாம் சோடி 1500 ரூபா சைஸ் இருக்குது சின்ன ஆக்கள்கிட்ட இது.
கழுத்து சின்ன பிள்ளைகள். ரைட் ரைட், நல்லா இருக்கு.
ஆ
அங்கால அங்கால பாருங்க. அடுத்தது பார்ப்போம். இதை சோடி 1500.
இது எல்லாமே அதே தான். 3 வயசுலேருந்து எப்படியும் 8 வயசுக்கு தக்கன மாதிரி ஆக்களுக்கு.
இது நல்ல ஒரு பியூர் ஒயிட் என்ன?
ஓ அதுலேயும் இப்படி டிசைன் வந்தது இருக்கு.
சூப்பராக இருக்கா? ஸோ பாருங்க எப்படி இருக்காண்டு.
இதெல்லாம் சோடி 1500 ரூபா தான் கொடுக்குறேன் நாங்கள்.
சோடி 1500.
ஸோ சோடி 1500.
சின்ன பிள்ளைகள உடுப்பு வந்து வளமையாக வெளியாக தான் போகிறது எல்லா இடங்கள்லையும்.
ம் இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கு.
இங்கே வந்து மலிவாக பார்க்கக்கூடியமா இருக்கு பாருங்க. ஷோர்ட்ஸோட இது நல்ல ஒரு லுக்காக தான் இருக்கு என்ன?
இதெல்லாம் 1000 ரூபாயிலிருந்து இருக்கு.
1000 ரூபாயிலேருந்து இருக்கு. இது எவ்வளவு? இது 1000 ரூபா.
இதெல்லாம் 1000 ரூபா வரும் இந்த சைஸ்.
ரைட்டு, நல்லா இருக்கும் உண்மைக்கு நல்லா இருக்கும்.
இதெல்லாம் சின்ன ஆக்கள்கிட்ட இது. இந்த மேலுக்கு போட்டி சோலில் போட்டி பாருங்க. கடை சாமான் இது. நாங்கள் சேல் ப்ரைஸுக்காண்டி விலை குறைச்சி தான் வித்துட்டு இருக்கிறோம்.
ஓ, கடை சாமான் எடுக்கு. ஓ, அழகா அடுக்கி இந்த திருவிழா காலம் ஃபுல்லாக இருக்குமே இங்கே 25 நாளும் இருக்கு.
ம் 25 நாளும் இருக்கு. இந்த ஷோர்ட்ஸ் இதெல்லாம் நாங்கள் 600 ரூபா விற்கிறோம். இந்த மாடல் தேவையான கலர்ஸ் இருக்கு.
ரைட் ரைட். ஓ, கலசுகள் எல்லாம் உண்மையான 600 ரூபா.
ஓ இதெல்லாம் 600 ரூபா தான் நாங்கள் விற்கிறது. ஓ 600 அந்த எல்லாம் ஹொட்டுன்னு இது.
சின்ன பிள்ளைகள். இதில் ப்ரைஸ் எல்லாம் அடிச்சிருக்கிறீங்களா? ஒரு
ஓ நல்ல ப்ரைஸ் இதில் அடிச்சிக்கு. வேறு எந்த
நல்ல விலையில தான் போகுது, பரவாயில்ல.
இதற்கா எடுத்து காட்டுங்க.
இதெல்லாம் 250 ரூபா. இதெல்லாம் 4 பீஸ் 1000 ரூபா வரும். இதெல்லாம் 250 சோடியா 500 ரூபா இது.
4 பீஸ் 1000 ரூபா.
ஓ, 4 பீஸ் 1000.
பாருங்க எவ்வளோ மலிவா போகுதுன்னு பாருங்க.
இந்த சைஸ் இதெல்லாம் ரெடி.
ரைட், 4 பீஸ் 1000 ரூபா. நல்லா இருக்கு உண்மையிலே. இந்த இந்தியாவில் இருக்கிற இதுகளெல்லாம் இந்த இது பெரிய பெரிய பாய்ஸாக.
ஓ, இதெல்லாம் பொட்டம் இதெல்லாம் அதே மாதிரி தான் ஒரு விலைக்கு இருக்கு.
இது பாய்ஸுக்குரிய சைட் என்ன அப்படி சின்ன பிள்ளைகளுக்குரியதெல்லாம் அழகா இருக்கு.
ஓ, இதெல்லாம் பாய்ஸுக்குரியது. ம், இந்த இதெல்லாம் அதில் ஷோர்ட் காட்டினது.
ம் ம் போட்டோம்.
இது பாட்டம், இது அந்த மாதிரி தான். இது 4 பீஸ் 1000 ரூபா தான் வரும்.
ஓ, இது நல்லா இருக்கு. ரைட் ரைட்.
இது சின்னாக்களோட பாட்டம். இது
ம் நல்லா இருக்கு உண்மையிலே.
தேவையான கலர்ஸ் இருக்கு, பார்த்து எடுக்கலாம்.
ம் செலெக்ஷனாக வந்து விரும்பினா எடுக்கலாம்.
ஆ ம்,
அப்படியே பார்த்துட்டு வரோம் இங்கால என்ன. இது பாய்ஸுண்ட சைட்.
இதெல்லாம் ஓ, இதெல்லாம் பாய்ஸ் தான்.
பாய்ஸுண்ட இந்த பெரியாக்களுக்கு இது இந்த இதுகளெல்லாம் பெரியாக்களுக்குரியம் இருக்குது.
ஆ ம், இதெல்லாம் சேட்டைக்கு பாப்கார்ன் சேட்டு இதெல்லாம் 1500 ரூபா தான் விற்கிறது.
1500 ரூபா.
இந்த முன்னுக்கு இதுல எல்லாம் போட்டிக்கு நிறைய தேவையான சேட்டைக்கு எல்லாமே 1500 ரூபா தான்.
ம் இது 1500 ரூபா.
ஓ, 1500 ரூபா. தேவையான கலர்ஸ் இருக்கு. எல்லாம் popcorn model set.
Modern set தானே என்ன இது?
ஓ, எல்லா மாடல் இப்போ புதுசாக வந்து பாப்கார்ன் இது தான் 1500 ரூபா தான் அடிக்கிறோம்.
ரைட், இப்போ வந்த மாடல் தான். 1500 ரூபாவில் உள்ளுக்கெல்லாம் பேக்கிங். இந்த இது நல்லா இருக்குது பாருங்க.
ஆ அதெல்லாம் காஃப் இருக்கு, ஃபுல் ஸ்லீவ்.
இந்த கலர் ஹாஃபும் இருக்குது, ஃபுல்லும் இருக்குது.
ஓ, ஃபுல்லுமே இருக்கு.
ரெண்டு கலருக்கும் இருக்குது பாருங்க.
ஆ, இந்த தேவையான கலர்ஸ் கிடைக்கும்.
செலெக்ஷன் நிறைய இருக்குது. நான் இப்போ வீடியோவில் காட்டுறேன், பிள்ளைகளையும் சொல்லி கொண்டிருக்கிறேன்.
ஆ
நீங்கள் நேரடியாக வந்து பார்த்து வாங்கலாம். உங்களுக்கு இதெல்லாம் ஸ்டைல் ஷர்ட்டுகள் தான்.
ம்
இந்த மாடல் எல்லா மாடல் ஷர்ட்டுகள் தான்.
ஆ ம்
இது வந்து வித்தியாசமாக இருக்குது இதுகளை விட.
ஆ, இது ஹொட்டன்.
இது எவ்வளவு? இது மாதிரி
இதுவும் அதே தான் 1500 தான் விற்கிறோம்.
1500 தான்.
ஹொட்டன் செட் இது. அது பாப்கார்ன் செட் அது.
ஹோட்டன். பாப்கார்ன், அது ஹோட்டன்.
ஓ, ஹொட்டன்.
ரைட்டா.
அதேமாதிரி இந்த ஓ ஜீன்ஸ் இருக்குது.
இங்கால அடுத்த வந்து ஜீன்ஸை பார்ப்போம் என்ன.
இதெல்லாம் சோகா மாடல் இது தான்.
ஜீன்ஸுகள்லேயும் நிறைய மாடல் இருக்குது பாருங்க. மேல் எல்லாம் பாருங்க, அப்படியே நிறைய அப்படி அடக்கிட்டு இருக்கிறோம் பாருங்க.
இந்த அடிச்சு இந்த லைனில் இருக்குது.
பாருங்க, சோக்கோவும் இருக்குது, டெனிமும் இருக்குது என்ன பாருங்க.
ஆ,
அழகாக தான் அடிக்க வந்து புற நீட்டாக நீட்டாக அடிக்கி அழகாக தான் சரி.
இந்த மாடல்லாம் விற்கிற 1500 தான். இந்த இதெல்லாம் 1500 ரூபா.
1500 ரூபா. ஜீன்ஸ் பாருங்க, எல்லா சைஸும் இருக்கும்.
ரெண்டு சைஸ் இருக்குது, எல்லா சைஸும் இருக்குது.
ம் 1500 ரூபாய்க்கு ஜீன்ஸ்ன்றது பாருங்க.
ஒரு
இப்போது எல்லையில வந்து மெலிவாக தான் தெரியுது.
பாரு.
இங்கே இருக்குது பாருங்க, எல்லாம் மேலே போட்டிருக்கு, சைஸ்கள் இருக்குது. இது சோக்கோ என்ன இந்த ஸ்டைல்கள் எல்லாம் சோக்கோகள் எல்லாம் 1500 போகுது.
ஓ ஓகே இது. ம்
இங்கால வந்து டெனிமை பார்ப்போம் பாருங்க. டெனிம்லேயும் வந்து மோட்டோன் என்ன நல்ல ஸ்டைலாக இருக்குது,
ஆ, டெனிம் இதெல்லாம் இந்தியாவோட நல்ல குவாலிட்டி இது.
நல்ல குவாலிட்டியா.
ஆ, பிராண்ட் ஸ்போக்கி.
என்ன பேர் இதுண்ட பிராண்ட்?
ஸ்போக்கி
ஸ்போக்கின்னு சொல்லி பாருங்க. இதில் பாருங்க, அந்த கலர்ஸ்கள் எல்லாம் செலெக்ஷன் நீங்கள் விரும்பின மாதிரி
தேவையான கலர்ஸ் இருக்கு. இந்த அது மேலுக்கு அது இல்லை, அது இல்லை, அதில்.
தேவையான கலர்ஸ்கள் இருக்கு பாருங்க. இதில் நிறைய இருக்கு.
ஸோ அந்த முன்னுக்கு போட்டிக்கு பாருங்க, அதில் அதுதான் அது.
ரைட். இதில் ஓடஸா அப்படி அடிக்கிறீங்க கலர்ஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஓ, கலர்ஸ் இருக்கு பாருங்க. அதெல்லாம் இந்தியாவோட எஸ்போக்கி நல்ல இது. அதெல்லாம் விற்கிற 3500 ரூபா அந்த மாதிரி.
3500 ரூபா.
ஓ
தண்ணியில் பட்டா என்ன மாதிரி என்ன வரல? தண்ணியில் பட்டு பாய்க்க
ஓ, அது நல்ல பாவம்னா மற்றதுக்கு இதெல்லாம் 2500 ரூபா. பெட் மாடல்ல இருக்கு 2500 ரூபா டெனிமே இருக்கு.
2500 ரூபாய்க்கும் இருக்குது டெனி.
ஓ ஆ
குறைஞ்ச விலைக்கும் இருக்குது. ஆனால் இப்போ இது நல்ல பிராண்ட் ரெண்டபடியே நீங்கள் இந்த இது போகுது
ம், இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் விற்கிறோன்னா 2000 ரூபா இது விற்கிறோம்.
2000 ரூபா.
ஓ, இதில் தேவையான கலர்ஸ் இருக்கு, சைஸ் இருக்கு.
ம் ஸ்போர்ட்ஸ்களுக்கு போகிற இந்த வழி இடங்களுக்கு போடுற போடலாம் என்ன.
இதெல்லாம் 2000 ரூபா தான். இப்போ போட இது நல்ல மெட்டீரியல்.
ம் நல்ல மெட்டீரியல்.
இந்த இது அந்த உள்ளுக்கு அடிச்சு பாருங்க இந்த லைனில். ஸோ அப்படியே பாருங்க.
ரைட் ரைட், ஸ்டைலாக தான் இருக்குது பாருங்க.
ஓ, தேவையான கலர்ஸ் இருக்கு.
எல்லாம் விரும்பின கலர் அந்த உங்களை செலெக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி விரும்பின மாதிரி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ
இந்த ஜீன்ஸு தான் கொஞ்சம் பார்க்கலாமா ஒன்று எடுத்து என்று சொன்னால் நல்ல ஒரு மெட்டீரியல் இல்லை இது.
ஆ ஆ, இதை காட்டு.
வியூவர்ஸுக்கு காட்டுவோம், கண்டிப்பாக காட்ட வேண்டிய வரும் பாருங்க.
ம், இந்த
இல்லை, இந்த கலர் வந்து பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு, சூப்பராக தான் இருக்கு பாருங்க.
ம் கலர்ஸ் இதை என்ன கலர்ஸ் இருக்கு?
கலர் தேவையான கலர்ஸ் இருக்கு. என்ன இன்னும் நீங்கள் கொஞ்சம் அடுக்க இருக்கு போடக்கு என்ன இன்றைக்கு மூன்றாவது நாள் தானே.
ஆ ஓ இன்னும் சாமான் அடுக்கிறீங்க. நான் இப்போ தான் மூன்றாவது நாள் அடிச்சு.
பாருங்க இந்த கலரை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கே பிடிச்சிருக்கு இந்த கலர். பாருங்க நல்லா தான் இருக்கு என்ன சூப்பராக இருக்கு.
ம்
எல்லா சைஸும் இருக்கு ஒன்று இது சைஸ் பல சைஸும் இருக்கு.
சைஸ் இருக்கு 28லேருந்து 40 சைஸ் வரை இருக்கு.
ரைட், 40 வரைக்கும் இருக்கா?
ஆ
Right right. பாருங்க எல்லாம் நான் காட்டுறேன். இந்த இழுத்து காட்டுங்க. இந்த இது ஸ்டெச் என்ன ஸ்டெச் வந்து இந்த வளமையாக கருப்பில் தான் பாருது பழைய ஸ்டெச்.
ஸ்டேஜ். ஓ இதெல்லாம் ஸ்டேஜ் தான். இல்லை இது எல்லாமே ஸ்டேஜ் அந்த பாருங்க, எல்லாம் ஸ்டேஜ் தான்.
ஸ்டெச் தானே,
இப்போ அடிக்கிறது எல்லாமே ஸ்டேஜ் தான் வரும்.
ஸ்டெச்சில் வருது டெனி.
ஆ
இந்தியானே இந்தியாட்ட பாருங்க ப்ரொஜெக்டுகள்.
ஓ இந்தியாட ஸ்போக்கி
இங்கே நிறைய உடுப்புகள் கிடக்குது, பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து நேராக பார்க்கலாம் உங்களோட பொருளாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி.
ஷோர்ட்லாம் இருக்குது. இதெல்லாம் 1000 ரூபா தான் ஷோர்ட் இது.
இதெல்லாம் 1000 ரூபா.
ஆ இதெல்லாம் ஹோட்டல் ஷோர்ட்ஸ் இருக்கு.
இப்போ 1000 ரூபாய்க்கு கொட்டன் ஷோர்ட்ஸ்கள் வந்து விரும்பின மாதிரி நீங்கள் வாங்கி கொண்டு போகலாம்.
ஆ ஓ இதெல்லாம் வயசுக்குரியது.
இது பாய்ஸுக்குரிய செக்ஷன் என்ன பாய்ஸுக்குரியது. இங்கெல்லாம் நிறைய இருக்குது ஷோர்ட்ஸ், ஸ்போர்ட்ஸ் ஷோர்ட்ஸுகளும் இருக்குது என்ன 1000 ரூபா தான்.
இந்த இதெல்லாம் 1000 ரூபா தான். இந்த மாதிரி இதெல்லாம் 1000 ரூபா தான் ஷோர்ட்ஸ்.
ஸ்போர்ட்ஸுக்கும் போடக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க.
ஆ இந்த மாதிரி ஷோர்ட்ஸ் இருக்குது.
அடிடாஸ் என்ன சோடி 1500.
இது சோடி 1500 ரூபா இந்த மாடல். ஆ இது 2 பீஸ் 1500.
ஆ ரைட். இது அடிடாஸ் என்ன?
ஆ அடிடாஸ். மற்ற இதெல்லாம் இருக்கு 500 ரூபா ஷோர்ட்ஸ்.
பாருங்க 500 ரூபா வரும்.
ஓ இதெல்லாம் 500.
500 ரூபா தானே என்ன வரும்.
ஆ இதெல்லாம் ஒரு 500 ரூபா தான்.
இது வந்து வேறு ஒரு துணி வகை என்ன.
ஓ இதெல்லாம் 500 ரூபா.
இது அந்த ஸ்விம்மிங்கு போடக்கூடிய மாதிரி இதுக்குள்ள.
ஓ வேறு ஸ்விம்மிங் பண்ணுறாங்க.
இந்த ஒயிட் கலர் இதுகள் என்ன மாதிரி என்ன போகுது?
இதெல்லாம் 1000 ரூபா தான். இதெல்லாம் பாப்கார்ன் மாடல் டிஷர்ட் தான் இது.
1000. சில பேர் வந்து வேண்டி நம்ம
ஆ ஒரு சைஸ் இருக்குது. இதெல்லாம் பாப்கார்ன் தான் இது பேக்கிங்கில் வந்தது.
ப்ரோக்ராமில் பயிர் கட்டாயம் வேணும்னு சொல்லி எதிர்பார்ப்பினா இப்போ வாங்கக்கூடிய மாதிரி.
ஆ இதெல்லாம் 1000 ரூபா டிஷர்ட் தான். இந்த அதில் மற்ற இன்னொரு பெக்கி டிஷர்ட் ஒன்று இருக்கு.
இது என்ன மெட்டீரியல் இது?
இதெல்லாம் அந்த பாப்கார்ன் மாதிரி தான். கூல் இது, கூல் மெட்டீரியல் இது.
ஓ கூல் மெட்டீரியல்.
இது 1200 ரூபா வரும். இது பெக்கி இது.
Right right.
சரிண்ணா கலர்ஸ் கிடக்கு.
வேண்டிய மாதிரி கலர்ஸ்கள் இருக்கு பாருங்க.
இந்த பாருங்க, லைட் கலர்ஸ் டார்க் கலர்ஸ் இந்த இதில் வர்றது.
சைஸுகளும் இருக்கு எல்லாம் பெரிய ஆட்களுக்கு எல்லாம். ஆடை மாளிகையா இவ்வளோ சாமான் இருக்கு.
ம்
எல்லாம் விதம் விதமாக தான் வச்சுக்கிறீங்க. nallur கண்டு புதுசாக இறக்கணும் கொண்டு சாமான் எல்லாம்.
ஓ கொலர் டிஷர்ட் இதெல்லாம் 1500 ரூபா இருக்குது.
கொலர் டிஷர்ட்டு, கொலர் டிஷர்ட்டு 1500 ரூபா.
கொலர் டிஷர்ட் 1500 ரூபா இருக்கு, 2000 ரூபா இருக்குது.
2000 ரூபாயும் இருக்கா?
இதெல்லாம் 1500 ரூபா மாடல். இந்த லைன் இது அப்படியே இது 1500 ரூபா தான்.
ரைட் ரைட். 1500 ரூபா மாடலாக இருக்கு. சூப்பராக தான் இருக்கு கொலர் டிஷர்ட்.
ஆ
இந்த சைட் ஃபுல்லாகவே கொலர் டிஷர்ட் என்ன நல்ல கலர் பாருங்க சார், கலர் செலெக்ஷனும் இருக்கு.
ஆ அது 1500. இந்த இதெல்லாம் 2000 ரூபா இருக்கிறது. இந்த மாடல் இந்த மாடல்லாம் இது 2000 ரூபா.
ஆ ரைட். இது 2000 ரூபா. இது கொஞ்சம் குவாலிட்டி இன்னும் கூட என்ன.
குவாலிட்டி நல்ல குவாலிட்டி இது.
இதில் பாருங்க பிராண்டு.
இதெல்லாம் இந்த சோளம் அடிச்சுக்கி இந்த இதில் இதை கொஞ்சம் காட்டு.
ஓ ஓ இது இது 2000.
இதெல்லாம் 2000 ரூபாயோட நல்ல குவாலிட்டி இது.
ஓ இது எல்லாமே ஃபுல் குவாலிட்டி. நாங்கள் ஜீன்ஸ்களும்
ஆ ஜீன்ஸ் இருக்கு. அது பாப்கார்ன் இது இருக்குது 1500 ரூபா. மற்ற எல்லாம் 1000 ரூபா தான்.
1000 ரூபா. ரைட், 1000 ரூபா.
பாட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் 1000 ரூபா.
ரைட். இதில் ஒரு விஷயத்தை பார்த்துட்டு போவோம். இந்த சின்ன பிள்ளையில இந்த உடுப்பு அழகா இருக்குது.
எல்லாம் கவுன் இதெல்லாம் நாங்கள் வச்சுட்டு 1000 ரூபா இது. எந்த சைஸ் இதை எடுத்தாலும் இதெல்லாம் 1000 ரூபா தான் கவுன்.
1000 ரூபா செலெக்ஷன் நல்லா இருக்கு உண்மையிலே. என்ன பூச்சட்டி என்ன சில விரும்பி வாங்கிடும் பாருங்க.
பாருங்க. ஆ ம்.
சின்ன பிள்ளைகளுக்கு கம்ஃபர்டபுளாகவும் இருக்குமே.
இந்த கவுன் இதெல்லாம்
கணவர் வந்து எடுக்கணும் இங்கால. 500 ரூபா.
இதெல்லாம் 500 ரூபா தான். கவுன் இருக்கு, கவுன் இருக்கு, நைட் இருக்கு, இதெல்லாம் 500 ரூபா தான் விற்கிறது.
கவுன் வளையலாம் 500 ரூபா பாருங்க, இவ்வளோ மாதிரி ஒன்று சொல்லுங்க. ஆனால் இது சனம் இன்னும் விர வலிக்கிற இல்லை தானே, நல்லா இருக்கு.
ஆ
விர வலிக்கிட்ட அப்புறம் தான் வருவீங்க கூட. பாருங்க, இப்போ இது மூன்றாவது நாளே நல்லூர் தொடங்கி மிகுதி நாளுக்கு வருவீங்க.
ஓ மற்ற டொப் இருக்கு, பெரிய கவுன் இது வெளியே இடத்துக்கு போடுற மாதிரி.
அதுவால் என்ன விலை?
இதெல்லாம் 1000 ரூபா விற்கிறது.
1000 ரூபா. ரைட்.
இதெல்லாம் டொப் இது தேவையான டிசைனில் இருக்கு. இந்த இதில் பாருங்க.
ஒவ்வொரு டிசைனில் இருக்குதா? ரைட்.
இதெல்லாம் அதில் உள்ளதுதான்.
பாருங்க, ஒவ்வொரு செக்ஷனுக்கு ஒரு அளவு இருக்கு. என்ன நிறைய பேர் வேலை செய்கிறீங்க, என்ன ஸ்டாப் இல்லாமல்?
ஓ ஓ இருக்கு 10 பேர். ஆ வா.
ரெண்டாவது பெரிய கடை தானே, இதில் வச்சுக்கிட்டீங்களா?
ம். இந்த இதெல்லாம் கவுன் தான் 1000 ரூபாட பாருங்க.
1000 ரூபா. ரைட் ரைட்.
இதில் தேவையான கலர்ஸ் கிடைக்கும்.
வேண்டிய மாதிரி இருக்கு.
வேண்டிய மாதிரி கலர்ஸ் இருக்கு.
கலர்ஸ் இருக்கு செக்ஷன்.
டொப் கவுன் எப்படி இதை எடுக்கணுமோ எல்லாம் 1000 ரூபா தான்.
உண்மை நல்லா தானே.
ஒன்று 1000 ரூபா.
1000 ரூபா தான். இதெல்லாம் நல்லா இருக்குண்ணே. இதுவெல்லாம் என்ன விலை போகுது?
இந்த மாடல் இருக்கு. இதெல்லாம் சோடி 1500 ரூபாய்க்கிற பாப்கார்ன் கவுன் இது.
சோடி 1500.
ஓ சோடி 1500 ரூபா பாப்கார்ன்.
பாருங்க, இப்போதைய பொருளாதாரத்துக்கு இப்படியான உடுப்புகள் இதெல்லாம் வாங்கக்கூடியமா இருக்கும்.
ம். வேறு இந்த பிளாஸா இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் 600 ரூபா விற்கிறோம். இந்த மாதிரி.
600 ரூபா.
இதெல்லாம் 600 ரூபா தான் இந்த மாடல் பிளாஸா இது.
ரைட் ரைட் ரைட். சில பேர் இதை தேடி தெரியும் நம்ம.
பிளாஸா இருக்குது. இதெல்லாம் 600 ரூபா.
600 ரூபா.
இந்த
ஓகே, பாப்போம் இங்கே.
வேறு ஸ்கர்ட் இருக்குது. இதெல்லாம் சோடி 1000 ரூபா. இந்த மாடல் ஸ்கர்ட் இந்த மாதிரி இதெல்லாம் சோடி 1000 ரூபா தான் விற்கிறோம்.
சோடி 1000 ரூபா. சோடி 1000 ரூபா. ரைட்.
அந்த இஞ்சால வைக்கிறது 2 பீஸ் 1500 ரூபா.
1500 ரூபா 2 பீஸ்.
2 பீஸ் 1500 ரூபா. இதுலேயும் அந்த மாதிரி தேவையான கலர்ஸ் இருக்கு. சாமான் வாரத்துக்கு எனக்கு நிறைய சாமான் இது வர இருக்கு.
இன்னும் வேற இருக்குது சாமான்லாம். பாருங்க, நிறைய பொருள்கள் வேற இருக்குது.
தேவையான கலர்ஸ் டிசைன்.
இன்னும் உடுப்புகள் எல்லாமே இப்போ தானே ஸ்டார்ட் பண்ணுது. இப்போ வேற இருக்குது.
ம்.
எப்படி பாருங்க, இவ்வளோ உடுப்புகள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி எல்லாம் நல்லா இருக்கு.
அது இந்த லெகின்லாம் மேலே இருக்கிற இதெல்லாம் 400 ரூபா தான்.
இந்த மேலே இருக்கிறது என்ன? 400 ரூபா.
இதெல்லாம் 400 ரூபா. மேல் லைனில் ஃபுல்லாக இருக்கிற அவ்வளோமே எதை எடுத்தாலும் ஒன்று 400 400 ரூபா.
பாருங்க, நல்ல பேச்சுக்கு நல்ல கலராக இருக்கு. எது எடுத்தாலும் 400 ரூபா. பாருங்க, எது எடுத்தாலும் 400 ரூபா.
லெகின் இதெல்லாம் இங்கே பாருங்க. இதெல்லாம் 600 ரூபா தான் விற்கிறோம் லெகின்ஸ்.
லெக்கின்ஸ் என்ன?
ஓ லெகின்.
லெக்கின்ஸ் எல்லாம் 600 ரூபா.
ஓ தேவையான கலர்ஸ் எடுக்கலும் இந்த.
வேண்டி மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லணும், இப்போ இங்கே இதை விட எங்கே மலிவாக இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, இப்படி மலிவாக இருக்குன்னு சொல்லி. ஏன்னா இங்கே ஓரளவுக்கு இப்போதைய பொருளாதாரத்துக்கு இங்கே எடுக்கக்கூடிய அந்தந்த தரத்துக்கு ஏற்ற மாதிரி விலைகள் மாறுபட்டதாக இருக்குது.
ம்.
ஆனால் கூடுதலாக ஒப்பீட்டளவில் பார்க்க மலிவாக தான் தெரியுது எனக்கு. பார்ப்போம், இங்கால நிறைய உடுப்புகள் எல்லாம் இருக்குது. நீங்களே வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது இந்த உடுப்புகளை. இதுகளை என்ன மாதிரி?
இது டிஷர்ட் இதெல்லாம் விற்கிறோம். இதெல்லாம் 500 ரூபா உண்டு இது.
500 ரூபா. பெண்களுக்குரியது என்ன?
பெண்களுக்குரிய டிஷர்ட். தேவையான ஃபுல் ஸ்லீப் இருக்கு, ஹாஃப் எல்லா மாடலும் இருக்கு.
டிஷர்ட். ரைட்.
எல்லாம் பார்த்து அவங்களுக்கு தேவையானதை பார்த்து தெரிஞ்சு எடுத்துக்கலாம்.
தேவையானதை பார்த்து செலெக்ஷன், இவ்வளோ செலெக்ஷன் இருக்குன்னு பாருங்க. கடை முழுக்க சாமான் தான், எல்லாம் உடுப்பு தான். பாருங்க இந்த கடை. இதை மாதிரி நிறைய வீடியோக்கள் நான் போட இருக்கிற இந்த nallur கோவிலில் இந்த சூழலில் இருக்கிற உடுப்புகள், மற்றது மலிவு விற்பனை பொருட்கள், இங்கால இருக்கிற அந்த பலதரப்பட்ட சாமான்கள் அடுத்தடுத்த கடைகள் எல்லாம் இருக்குது. எல்லாமே போட இருக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இதில் என்ன மாதிரி.
இந்த விற்பனை எங்க இடம் பேர் கொண்டிருக்கண்டா nallur திருவிழா முன்னிட்டு ரியோ ஐஸ்கிரீம் ஹவுஸுக்கு நேர் எதிரில் தான் ஆண்கள் பெண்களுக்கான ஆடைகளோட மலிவான விலையில சிறுவர்களுக்கான ஆடைகளும் இருக்கு. நீங்களும் nallur கோயிலுக்கு வரும் பொழுது இந்த இடத்துக்கு வந்து இந்த ஆடைகளை பார்க்கறதோட கொள்ளளவு செய்ய முடியும். தொடர்ந்தும் அடுத்த வீடியோல சந்திப்போம்.